வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒழுக்கத்தால் ஒழுக்கத்தால் உலகையே நட்பு கொள்ளும் அன்பு நெறியை தந்து சென்ற அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை வணங்கியும், எட்டாயிரம் பனைமரம் நடும் விழாவிற்கு வந்திருந்து நம்மை எல்லாம் ஆசீர்வதித்து நமக்கெல்லாம் ஒரு வாழ்த்துரையும் ஆசீர்வுரையும் வழங்க வந்திருக்கக்கூடிய நான்கு சாமிகளையும் வணங்கி, இன்றைக்கி காலையில் ரெகுலராக நம்மளுக்கு எத்தனையோ வேலை, அதையெல்லாம் துறந்து ஒரு நல்ல செயல் செய்வதற்கு நாமும் முன் நிற்க வேண்டும் என்ற நல்ல உள்ளத்தோடு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். இன்றைக்கி இந்த நிகழ்வு நடக்குது அப்படின்னா அதுக்கு ஆழமாக இருக்கக்கூடிய கரு எண்ணத்தை போட்டது ஸ்கை சுந்தரராஜ். மகரிஷி அவர்கள் சமாதி அடைஞ்ச பின்னாடியுமே அந்த தத்துவம் உலகம் முழுவதும் போய் சேர்ந்து இன்றைக்கி ஒரு ஒன்றரை கோடி பேர் வாழ்க வளமுடன் சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி டிவோட்டிஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் பத்மஸ்ரீ எஸ்கே மயிலானந்தம் அவர்கள். அவர்களுக்கு கடந்த பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எண்பதாவது சதாபிஷேக விழா நடந்தது. நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். அது அவங்க தோட்டத்தில் அளவாக பண்ணதுனால எல்லா டிவோட்டிஸும் வர வச்சு வரக்கூடிய பன்னெண்டு ஆகஸ்ட் பன்னெண்டில் கொடிசியாவில் மிகப்பெரிய ஃபங்க்ஷன், ஒரு பத்தாயிரம் பேர் கலந்தக்கூடிய ஃபங்க்ஷன் நடை விழா நடைபெற இருக்குது. அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்க ம புதல்வர்கள் அந்த விழாவை பண்ணுறாங்க. அப்போ நாங்கள் ஆழியால் இருக்கக்கூடிய அறங்காவலர்கள் எல்லாமே சேர்ந்து நம்முடைய தலைவருக்கு நாம் என்ன பண்ணலாம், பசங்க அவங்க முறைப்படி செய்கிறதெல்லாம் செய்கிறாங்க, நாம் இன்றைக்கி இந்த தத்துவத்தை வந்து அவர் சொந்த வியாபாரத்தை விட்டு போட்டு வந்து இந்த சமுதாயத்துக்காக சாமியுடைய தத்துவத்தை உலக அமைதிக்காக எடுத்துகிட்டு போயிருக்காரு, இதுக்கு நாம் ஏதாவது ஒரு காணிக்கை பண்ணணுமே அப்படின்ட்டு எல்லோரும் அறங்காவலர் குழுவெல்லாம் சேர்ந்து உட்காந்து ஆழியாரில் மீட்டிங் போட்டோம். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணத்தை சொல் ஒரு கருத்தை சொன்னாங்க. அவருக்கு கேரவன் வாங்கி கொடுக்கலாம், ட்ராவலுக்கு நல்லா இருக்குனாங்க, காளை மாடு தங்கத்தில் பண்ணி கொடுக்கலான்னாங்க, இப்படி நிறைய எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போது ஆள முன்னாடியே ஒரு எண்ணத்தை போட்டு வச்சிருந்த க சுந்தரராஜ் சொன்னது, இது மாதிரி எட்டாயிரம் பனை நாற்று வந்து நான் முன்னாடியே நட போட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
இதைய நாம் நட்டு நம்முடைய காணிக்கை செலுத்தலாம் அப்படின்னு சொன்னார். அது மிகப்பெரிய விஷயமா போச்சு. அது தலைவர்கிட்ட சொன்னபோது அவர் அப்படியே உச்சி விழுந்துட்டார் எல்லாத்தையுமே. ஏன்னா பணங்கிறது வெறும் துருப்பிச்சீட்டு மட்டும்தான். பட் இந்த நாற்று பண்ணி கொண்டு போய் அது தாமரை குளத்தில் விற்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது அது இன்றைக்கி நடைமுறைப்படுத்தி மடாதிபதி சாமிகள் அவங்களுடைய பொற்கரங்களால் கிடச்சி இன்றைக்கி மண்ணின் மைந்தர்கள் அவிநாசிலேருந்து எல்லாம் வந்திருக்காங்க. குளங்காமி துறை வந்திருக்காங்க, ராஜ்குமார் வந்திருக்காங்க, இவங்க அதை வாங்கியிருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே சிறப்பு என்னென்னா ஆரூரர். இன்றைக்கி இதெல்லாம் ஒரு ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு இறையில் இருந்தால் மட்டும்தான் முடியும். சம சம்பந்தி சைனி அவர் கூட சேர்ந்து காசியில் நடக்கக்கூடிய உச்சிக்கால பூஜை அவிநாசியில் நடக்க வேண்டும். காசியில் வாசி அவிநாசி, அதில் நடக்க வேண்டும் ஒரு ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து இன்றைக்கி கடந்த ஒரு மாத காலமாக அது கவர்மெண்ட்டில் ஆர்டரே வாங்க முடியாது. எப்படி நீங்கள் பேட்டன் வாங்கிங்களோ அது மாதிரி பேட்டன் வாங்குற மாதிரி பெரிய ஆர்டர் வாங்கி சூரியன் சந்திரன் இருக்கிற காலத்து வரைக்கும் அவிநாசியில் காசியில் நடக்கிற மாதிரி அந்த உச்சிக்கால பூஜை நடக்க ஆரம்பித்து இன்றைக்கி சிறப்பாக நடந்துட்டு இருக்கிறதுக்கு ஐயா ஆரூராருமே சைனி சம்மந்தி எம்ஏஜி வெள்ளிக்கிற எல்லாம் பண்ணியிருக்காங்க. நான் அடிக்கடி அவிநாசிக்கு போகிற போது எல்லா ஆர்வலர்களையும் சந்திக்கிற போது நான் சொல்கிறது என்னென்னா, அவிநாசியில் நம்மளுக்கெல்லாம் பிறந்ததே பெரிய பாக்கியம். நம்மளோட அவிநாசி மண்ணும் மிகப்பெரிய பாக்கியம். அவிநாசி லிங்கேஸ்வரமும் ஸ்ரீ பெருங்கருணையம்மாள் நம்மளுக்கு உடனமர் இருக்கிறது மிகப்பெரிய பாக்கியம். இந்த ரெண்டு அம்மையப்பருமே அம்மையப்பர் நம்மளுக்கு கொடுத்த மிகப்பெரிய வரமே வந்து ஒன்று சங்க அவிநாசி லிங்கேஸ்வரர் கொடுத்தது வந்து சங்கமே சங்கமாங்குளம், இன்னொரு குளம் கருணாம்பாள் கொடுத்தது வந்து தாமரை குளம். நம்மளுக்கு இதுக்கு மேலே வேறு எதுவுமே இல்லை. இது ரெண்டு பாதுகாத்தாலே வந்து எல்லா வளமும் அவிநாசி சுற்றி இருக்கக்கூடிய திருப்பூர் மாவட்டத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு வ வசதி கிடைக்கும், வளம் வரும் அப்படிங்கிறத ஒவ்வொரு கூட்டத்துலையும் குறிப்பிட்டு சொல்லிகிட்டே இருப்பேன். அந்த அன் அந்த எண்ணம் வலுப்பெற்று இன்றைக்கி எட்டாயிரம் மரம் தாமரை குளத்தை விற்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே குளங்காமுக்கு அமைப்பார் அவங்க அந்த குளத்தை சுத்தம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஆரூரார் தலைமையில் இன்றைக்கி அந்த முதலை உண்ட பாலகன் திருப்புக்குழியூர் அந்த கரையில் சுந்தரமூர்த்தி நாய சாமியுடைய கோயில் பழுதாயிடுச்சு, பால் அடைஞ்சிடுச்சு. அதுக்கு பாலாலயம் பண்ணி ஏழு எட்டு கோடி செலவில் பண்ணுறதுக்கு அடிக்கல் நாட்டி அதுக்கு வேலையும் ஆரம்பிச்சிருக்கு. இது ஏதோ எல்லாத்தோடைய எண்ணம் ஒன்று சேர்ந்து அவிநாசி கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்தது. நம்முடைய நேரா பிரசிடண்ட் பப்பி சக்திவேல் அறங்காவலராக இருந்து அந்த அவிநாசி கோயிலை சிறப்பாக பண்ணார். அந்த உச்சிகால பூஜை சிறப்பாக நடந்தது. இப்போது சுந்தரமூர்த்தி சாமிகளுடைய ஆலயம் பாலக்கால் பாலாலயம் பண்ணியிருக்கு. இப்போது குளம் காமிப்பு அமைப்பு வேலை நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி எட்டாயிரம் மீட்டர் மரம் நட்டுறோம். இதெல்லாம் பார்க்குற போது நம்முடைய சாமி சாந்தலிங்க சாமிகள் வந்து நம்மளுக்கு சொன்னது, இறைவன் வேறு இயற்கை வேறு இல்லை.
அந்த இயற்கையை பாதுகாத்தா இறைவன் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாப்பில், அவருக்கு பண்ண அபிஷேகமாக நினைப்பாப்பில். ஏன்னா சுந்தரராஜன் பல மேடையில் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு தெரிஞ்ச மறுபடியும் ஒரு விஷயம் சொல்லிடுறதைய. தமிழில் தெய்வம், இறைவன், கடவுள், பேராற்றல், இறையாற்றல் நிறைய நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் இங்கிலீஷில் காடு மட்டும்தான் சொல்கிறோம். காடுனுடைய அர்த்தம் ஜிஓடி, ஜீன ஜென்ரேஷன், ஒன்று ஆப்ரேஷன், டீன டிஸ்ட்ராய். இது யார் பண்ணுறாங்க? கடவுள் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால தான் காடுன்னு பேர் வச்சுருக்குது. அதே வேலையைத்தான் மண்ணும் பண்ணிகிட்ருக்கு. அந்த மண்ணுக்காகத்தான் நம்ம இத்தனை வேலை பண்ணியிருக்கிறோம். இதில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இன்றைக்கி நீங்கள் தென்னை, அதாவது மூதுரையில் ஒரு பாட்டு ஔவையார் பாடியிருக்காங்க, அது மனப்பாடம் பண்ண முடியதில்லை. நன்றி ஒருவருக்கு செய்தாற்கால் அந்நன்றி என்று தருங்கோல் என வேண்டாம், நின்று தளரா வளர்துங்கு நாளுண்டு நீரை தலையாலே நான் தருக லால் அப்படின்னு ஔவையார் மூதுரையில் பாடியிருக்காங்க. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, தென்னை மரத்துக்கு சொல்லியிருக்காங்க, நான் பனை மரத்துக்கு எடுத்துக்குவோம். பனை மரத்தை இன்றைக்கி நம்ம வச்சோம்னா அது பலன் கொடுக்கறதுக்கு பத்து வருஷத்துக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் அந்த நாளால் நம்மளுக்கோ அந்த மண்ணுக்கு எந்த எந்த விதமான உபயோகமும் இல்லை. ஆனால் நம்ம வச்சிட்றோம். இதனுடைய பலனை கண்டிப்பாக இங்கே இருக்கிற இருக்க உட்காந்துருக்கிற யாருமே நம்ம அனுபவிக்க போகிறதில்ல. இன்றைக்கி போட்ட ந நடப்போகிற மரத்தை யாருமே நம்ம அது பலன் அனுபவிக்கிறதில்ல. நம்முடைய பசங்களோ நம்முடைய பேரங்களோ நம்முடைய சந்ததிகளோ மற்ற சமுதாயம் தான் இதை அனுபவிக்க போகுது. உட்காந்துட்டு ஏதாவது ஒத்த பைசாக்கு இதில் எதிர்பார்ப்பு இருக்கா? எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இதைத்தான் இந்த அம்மா ஔவையாரம்மா சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு இல்லாத செய்யக்கூடிய செயல். பனைமரம் அதே மாதிரி தான் பனம்பழத்தை கொடுக்குது. அதைய அந்த பனைமரம் சாப்பிட்றதில்ல. மால் பா மாடு பால் கொடுக்குது, அது மாடு குடிக்கிறதில்ல. ஆற்றுல தண்ணி போகுது, அது ஆறு குடிக்கிறதில்ல. எல்லாமே அடுத்தவங்களுக்காக பண்ணுற போது அது இறைவனுக்கும் இயற்கைக்கும் செய்யக்கூடிய நல்ல செயலில் தான் நம்ம எல்லாரும் இணைஞ்சிருக்கோம். இது எல்லாம் என்னென்னா, எல்லா இடத்தும் பார்த்தா பழைய காலத்தில் அந்த பழைய சிவாஜி கணேசன் படம் தேவர் மகனில் பார்த்தா சிவாஜி கணேசனுக்கும் கமலஹாசனுக்கும் ஒரு டைலாக் நடக்கு. நான் எங்கேயோ லண்டன் போய் படிச்சுட்டு வந்துட்டேன், இந்த ஊர்லேருந்து என் படிப்பெல்லாம் வேஸ்ட்டாக போயிரு, ஊர் விட்டு போகிறேன் அப்படின்னு கமலஹாசன் பேசுவாப்பில். சிவாஜி கணேசன் வந்து அந்த பாரம்பரியம் வந்து நம்ம அந்த காலத்துலலாம் வந்து பர ரொம்ப கஷ்டப்பட்டோம், அடுத்தது நேதாஜி சுந்தரபாசுடைய எல்லா படையில் போயிருந்தோம், சுதந்திரமாகி கொடுத்தோம், இப்படியெல்லாம் இருந்தவங்க இந்த ஊர் மக்கள் எல்லாமே, அவங்களுக்கு நீ பணி செய் அப்படியெல்லாம் சொல்கிற போது அந்த டைலாகில் சிவாஜி கணேசன் சொல்லுவாப்பில், இன்றைக்கி விதை போடுறோம், அந்த பழத்தை நாளைக்கு நீ சாப்பிடுவேன், அதுக்கடுத்து உன் பையன் சாப்பிடுவாப்பில், அதுக்கடுத்து கொள்ளு பேரன் சாப்பிடுவாப்பில். ஆனால் அந்த அதிலெல்லாம் அந்த அப்போ அந்த விதையெல்லாம் அவங்களாம் சாப்பிட்றப்போ அந்த பழத்தெல்லாம் சாப்பிட நான் இருக்க மாட்டேன், நீயும் இருக்க மாட்டேன். ஆனால் அந்த விதையை நாம தான் விதைச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது சரித்திரம் இருக்குது.
அப்படிம்பாப்புல. அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு சூரியன் சந்திரன் இருக்கிற வரைக்கும் நாம் இன்றைக்கி பண்ணுற விஷயம் சரித்திரத்தில் கண்டிப்பாக இடம்பெறும். ஏன்னா சுந்தரராஜ் பண்ணுற விஷயமெல்லாம் வந்து எங்கிட்ட நிறைய பேசுகிற போது சொல்லுவாப்புல. ஒவ்வொரு விஷயம் சொல்கிற போது எனக்கு இது என்ன மிகப்பெரிய விஷயமா இருக்குது, இது என்ன நடைமுறை சாத்தியமா அப்படிம்பாப்புல. இன்றைக்கி திருப்பூரில் வேதாத்திரி வாழ்க வளமுடன் வளர்ந்துருக்குதுன்னா அவருடைய முயற்சி தான். வெற்றி இன்றைக்கி கற்பகிரபா இப்படி பல பயிற்சிகளை கொடுத்து இன்றைக்கி மக்கள் மனசில் ஒரு ஐயாயிரம் குழந்தை ஐக்கிய குழந்தையை மாற்றி இருக்குதுன்னா அது வெற்றியுடைய அமைப்புடைய சாதனை. அது அவருடைய கருவிலேருந்து உருவானது தான். அடுத்தது vanam இந்தியா ஃபவுண்டேஷன். தவம் பண்ணலாம், பண்பு பயிற்சி இருக்கலாம், மூச்சுடுற காற்று இருந்தால் தானே பண்ண முடியும் அப்படிம்பாரு. அப்போ பசுமை திரட்சி இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும்னு அதை அடுத்து கட்டமாக எடுத்து இது கனவான் கூட இல்லை, அது எப்படி இப்படி மாறிச்சு, எப்படி இந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்துன்னா மிகப்பெரிய ஸ்ட்ரக்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நடந்து இது நடந்திருக்கு. அதுக்கு இணையாக இன்றைக்கி ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாட்டம் இன்றைக்கி பின்னாடி ஹோட்டல் கட்டி கேன்டீன் போட்டு பயிற்சி எடுக்கிறவங்களுக்கும் சிரமப்படுறவங்களுக்கு தொழிற்சாலைகளுக்கும் கொடுக்குற அளவுக்கு ஆர்கானிக் உணவு இன்றைக்கி பதினஞ்சாயிரம் ஒரு வேலைக்கு கொடுக்குற அளவுக்கு பண்ணியிருக்கு இன்றைக்கி எல்லாமே. தென்னீராங்கிறது நவ இந்தியாவில் ஒரு வரி எழுதியிருந்தார் திருக்குறளாட்ட மகாத்மா காந்தி. அந்த ஒரு வரி கையில் எடுத்துகிட்டு இன்றைக்கி பேட்டர்னிட்டு வாங்குற அளவுக்கு வேலை பண்ணியிருக்க. எத்தனை வேலை பார்த்துருக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா பிளாட்டின எல்லா பிளானட்டுமே வந்து ஒரு தாவரம் வளரக்கூடிய அளவுக்கு இல்லை. ஒரே ஒரு பிளானட் மட்டும்தான் தாவரம் வளர்க்குறதுன்னா அது அது பூமி. அதனால அதுக்கு பூமி தாயின்னு பேர் வச்சுருக்கோம். இந்த பூமி தாயை காப்பாற்றக்கூடிய பணி தான் இந்த பயோசார். நம்ம அதிவேக விஞ்ஞான வளர்ச்சியில் கெமிக்கலை போட்டு இன்றைக்கி ஒரு ஒரு விவசாயத்தையே வந்து நம்ம ஒரு முடிவுன்னு பின்னாடி ஒரு கேள்விக்குரிய பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி நாம் சாப்பிட்ருக்கிற அத்தனையுமே நஞ்சு இருக்கிறதால இவ்வளோ கேன்சர் வந்துட்டுருக்கு, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இதெல்லாம் நம்ம படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு மாற்றீடு பண்ணுற அளவுக்கு நம்மளால் எந்த நடைமுறையும் படுத்த முடியாத கையாலாகத்தனமாக இருந்துகிட்டு இருக்கிறோம் எல்லாமே. பட் அதுக்கு அருமையான டூல் கிடச்சிருக்கு, பயோசார் கிடச்சிருக்கு. இது எப்படி தென்னீராக நம்மளுக்கு ஒரு அமிர்தமாக கிடைச்ச மாதிரி இந்த பூமி தாயை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய மருந்து இந்த பயோசார். இது பேசுகிற போது சாதாரணமாக தெரியுது. அது இன்றைக்கி இதை போட்டு சுவாதி சின்னசாமி நல்லா பண்ணி இன்றைக்கி அது பயிர் எடுத்து நல்லா பண்ணி காமிச்சிட்டாங்க எல்லாத்தையுமே. இது இன்றைக்கி இன்னும் ஆடிட்டர் டீம் எல்லாம் வந்திருக்கீங்க எல்லாருமே. இது இன்னும் கவர்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போய் இது உலகம் இந்த இந்தியா முழுவதும் போச்சு அப்படின்னா இந்த இந்தியா உலகத்துக்கே சாப்பாடு ஆர்கானிக்காக கொடுக்க முடியும். இந்த பயோசார் நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணோம்னா உலகத்துக்கே பயோசார், உலகத்துக்கே நம்ம ஆர்கானிக் சாப்பாடு கொடுக்க முடியும். அப்படி எல்லா நல்ல விஷயத்தையும் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷனுடைய பிளாட்ஃபாரம் நாம் தொழில் பண்ணுறோம், வருமானம் பண்ணுறோம், எல்லாம் நம்ம பசங்க பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, பேரம்பேத்தி எல்லாம் நல்லா இருக்காங்க. இன்றைக்கி நம்ம எல்லாருமே வந்து ஒரு சஃபிஷியன்ட் ஆகி ஒரு தொழில் ஒரு நிலைக்கு வந்து அடுத்தது பொறுப்பை கையில் கொடுக்குற கண்டிஷனில் இருக்கிற ஆள் தான் நம்ம எல்லாம் உட்காந்துருக்கோம். இன்னும் இதுக்கு இளைஞர்கள் நிறைய வரணும். நாம் இவ்வளோ வேலை பண்ணிகிட்ருக்கிறோம் அப்படிங்கிறது இளைஞர்களுக்கு தெரியணும். அந்த இளைஞர் உள்ளே இன்வால்வ் ஆக வச்சு இதை இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷனை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றி தமிழகத்துக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு மட்டும், உலகத்துக்கே ஒரு முன்னுதாரணம் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் இயக்கமாக நம்ம மாறணும். அதற்கு என்னதான் எண்ணத்தை போட்டு என்னதான் செஞ்சாலுமே இந்த பொருளாதாரம் இல்லாத அதை பண்ண முடியாது. இன்றைக்கி இன்றைக்கி இவ்வளோ விழா நடக்குதுன்னா இதுக்கு எவ்வளோ செலவு, இன்றைக்கி இது எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக நடக்குது. எல்லாமே ஆறே முக்காலுக்கு பிள்ளையாருக்கு மாலை போட்டாச்சு, எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக இன்றைக்கி நடக்குது. அப்படின்னா இது வந்து ஒரு ஆள் கொடுங்க சம்பளத்துக்கு இல்லை, எல்லாருமே வாலண்டியர்ஸாக பார்க்குறாங்க எல்லாத்தையுமே. அப்போ இந்த அளவுக்கு இந்த இயக்கமாக இருக்கும்போது நாமெல்லாம் அதுக்கு எவ்வளோ வகையில் சப்போர்ட் பண்ணணும், எப்படி நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும், எப்படி ஆதரவு கொடுக்கணும். நம்ம எல்லாருமே பணம் மறு துருப்பிச்சிட்டு தான் நம்ம வந்து நெல்லாம் வச்சு யாருமே சம்பாதிக்கிறது இல்லை. சொசைட்டிலேருந்து வாங்குற பணத்தில் தான் நம்ம பேங்க் பேலன்ஸ் ஏறிட்டு இருக்கு எல்லாத்தையுமே. அப்போ அதை திருப்பி நம்ம பேங்க் பேலன்ஸு நம்முடைய பொ பொருளாதார உயர உயர நம்ம சமுதாயத்தில் கடன்காரனாக தான் இருக்கிறோம். ஆடிட்டு போய் பேலன்ஸ் ஷீட்டு காமிச்சோம்னா நம்ம பேலன்ஸ் ஷீட் ஏரியான்னு சொல்லுவார். நம்ம அற வாழ்க்கை வாழ்க்கை பேலன்ஸ் ஷீட்டில் உங்களுக்கு டேலி ஆகலின்னு சொல்லுவார். ஏன்னா அசட் சைடு டேலி ஆகும்னா இந்த மாதிரி சேவையில் நம்ம எல்லாம் பங்கு கொண்டாத்த பேலன்ஸ் ஷீட்டில் லயபிலிட்டி சைடை ஈக்குவல் பண்ணி அசட்டை டெவலப் பண்ண முடியும். அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த பிளாட்ஃபாரத்தை ஏதோ காரியம் பண்ணுறதை விட, ஃபோக்கஸ் இல்லாத பண்ணுறதை விட ஒரு ஃபோக்கஸாக, ஒரு சிஸ்டமாக, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஸ்ட்ரக்சர் பண்ணி ஒரு முறைப்படுத்தி அதனால் விளைவு ரிசல்ட்டை சரியாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறனால இன்னும் நம்முடைய தொழில் நண்பர்களை, நம்முடைய உறவுகளை எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்து இது ஒரு மிகப்பெரிய இயக்கமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். நம்ம ஒரு சாதாரண மண்புழு கூட மண்ணுக்கு எத்தனையோ உதவி பண்ணிகிட்ருக்கு. நாம் இறைவன் இந்த சமுதாயத்தில் பிறந்து நம்மளுக்கு இவ்வளோ பெரிய வளர்ச்சி கொடுத்ததுக்கு நன்றி கடன் வந்து இறைவனை செய்கிறது, இந்த இயற்கைக்கு செய்கிறதா நீங்கள் மனசில் எடுத்துகிட்டு இதை மேலும் வலுவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.